Ammama's Kitchenல இன்றைக்கி நான் உண்டாக்க போகிறது ஒரு டிஃபன் ஐட்டம். அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ, இது என்ன டிஃபனுன்றது நான் சொல்கிறேன். இது வந்து நான் புளி இடியாப்பம் உண்டாக்க போகிறேன். புளி இடியாப்பத்துக்கு நம்ம உங்களுக்கு எத்தனை தேவையோ அரிசிமா பொடி அத்தனை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இதில் ஒரு 1.5 டம்ளருக்கு நான் எடுத்துட்டுருக்கேன். இப்போ இது என்ன பண்ணணும்னா, இதுலேயே நான் கொஞ்சம் உப்பும் போட்டுருக்கேன். இந்த உப்பு இந்த மாவோடு சேர்ந்து நம்ம கலக்கி எடுத்துன்னுடலாம். இப்போது நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை வந்து கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது நன்னாவே நம்ம இலக்கி கொடுத்துடலாம், உப்பும் இதுவும் சேர்ந்து. அடுத்தது இதில் கொஞ்சோண்டு பெருங்காயப்பொடி, வாசனைக்கு பெருங்காயப்பொடியை போட்டு நுடலாம். இதில் கொஞ்சோண்டு நம்ம மஞ்சப்பொடி, கொஞ்சமாக மஞ்சப்பொடியும் போட்டுண்டாச்சு. இப்போது இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நம்ம இலக்கி கொடுத்துடலாம். இதில் கொஞ்சோண்டு நான் நல்லெண்ணெயை விட்டுக்கிறேன். புளி சேவையும் சொல்லலாம், இடியாப்பமும் சொல்லலாம். புளி இடியாப்பம்ன்றதுனால நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், நம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே சேர்ந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்கிற புளி வெல்லம், இந்த புளி வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம பிசைஞ்சுக்கலாம். இந்த புளி வெல்லம் ஆயாச்சுன்னா இன்னும் வேணும்னாக்கா நம்ம தண்ணி விட்டு தான் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு புளி வெல்லத்தை ஃபுல்லாகவே விட்டுண்டுடுறேன். எல்லாமே விட்டுண்டாச்சு. இப்போது நான் வெல்லம் விட்டு இது இடியாப்பம் பதத்துக்கு நான் பிசைஞ்சுட்டு வரேன். இப்போ பாருங்க, நான் பிசைஞ்சுட்டேன். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போது இது எப்படி இடியாப்பமாக பண்ணுறதுன்றது நான் காமிச்சு தரேன். இப்போது நான் சீஞ்சட்டியில் வெல்லம் வச்சு கொதிச்சுன்னு இருக்கு, ரெடி பண்ணி வச்சுன்ட்டேன் நான். இப்போது இதில் நம்ம இடியாப்பத்தை புழிஞ்சு எடுத்துட்டு விடலாம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். எல்லாத்துலேயும் நான் இப்படி புழிஞ்சு வச்சுட்டேன். இதை நம்ம இப்போது சிப்பில் போட்டு மூடிடலாம். இதை வெந்துட்டு நான் காமிச்சு தரேன். நான் இப்போ எப்படி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாமா? செம்மையாக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான். இதை வந்து நான் பிளேட்டில் போட்டுட்டு அடுத்த இதுக்கு புழிஞ்சு வைக்கிறேன். இதே மாதிரி எல்லாம் உண்டாக்கிட்டு உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ அந்த இடியாப்பம் அந்த சைடில் வெந்துன்னு இருக்கு. இப்போ அடுத்தது கடாயில் நான் அடுப்பை ஏற்றிட்டு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் இன்னொரு வாட்டியும் சூடு பண்ணிக்கலாம். அதுலேயே அவளுக்கு ஏற்ற காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாயும் போட்டுன்னு விடலாம். அதுலேயே நம்ம எள், வெள்ளை எள் ஒரு 1.5 ஸ்பூனுக்கு போட்டுருக்கேன். இதை மூணுத்தையும் நல்லா வறுத்து பொடி பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை நல்லா வறுத்துட்டு நான் காமிக்கிறேன். எள்ளு நல்லா பொரிய ஆரம்பிச்சுடுத்து நான் அடுப்பை அணைச்சி விட்றேன். இதை நல்லா நம்ம வெறுமனே பொடியாயிட்டு பொடிக்கணும். அத்தனை தான் ஆறட்டும். நான் பொடியாயிட்டு பொடிச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போது நான் வறுத்தேன் இல்லையா, அந்த வறுத்ததெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாகவே நீங்கள் பொடிச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் எப்படின்றது நான் காமிச்சு தரேன். நான் இப்போது நான் எல்லா இடியாப்பமும் நான் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பண்ணியிருக்கு. இது கொஞ்சம் நல்லா ஆறின பின்ன இதை நம்ம நல்லா உதுத்துண்டுடலாம். உதுத்துட்டு நான் உங்ககிட்ட கொண்டு வந்து காமிக்கிறேன். ஆறின பின்ன உதுத்து வச்சுக்கோங்க நீங்கள். நான் ஆறிட்டு உதுத்துட்டு வந்து உங்ககிட்ட காமிச்சு தரேன். இப்போ பாருங்க, நான் எல்லாமே உதிர உதிராக கொண்டு வந்திருக்கேன். அடுத்தது இதுக்கு தாளிப்பு போடலாம். இப்போது நான் சீஞ்சட்டியில் வந்து எண்ணெய் விட்டு வச்சுட்டுருக்கேன். அதை சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பவுடர் வந்து இது மேலே போட்டுன்னு விடலாம். உங்களுக்கு இது உண்டாக்கி பார்த்துட்டு வாயில் போட்டுன்னு பாருங்க, உப்பு அதில் கம்மியாக இருந்தது உங்களுக்கு அப்படின்னாக்கா இந்த பொடிச்சிருக்கோம் இல்லையா, இந்த பொடிச்ச இதில் நீங்கள் கொஞ்சோண்டு உப்பையும் இன்னும் கொஞ்சம் பெருங்காய பொடி வேணும்னா அதையும் நீங்கள் இதில் போட்டு பொடிச்சுடுங்கோ. இப்போ இது இப்படி இருக்கட்டும்.
இப்போது நல்லெண்ணெய் வச்சுட்டு இருந்தேன். நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா, கருகாப்பிலை எல்லாத்தையும் போட்டு வறுக்கிறேன். சகப்பாயிட்டு நம்ம பொடி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த சேவை மேலே, அது மேலே இதை விடணும். ஆயிடுத்து நான் அது மேலே விட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். தாளிப்பு எல்லாமே இந்த பொடியும் போட்டாச்சு, இதில் தாளிப்பும் போட்டாச்சு. இதை நல்லா இலக்கி கொடுத்துடலாம். ரொம்ப இதாக லேசாக இலக்கி கொடுங்கோ, அழுத்தாதீங்கோ, அழுத்தினா உடஞ்சி போயிடும். இது ஒன்று உதுக்கவே இல்லை போல இருக்குது, உதுத்து போட்டுடலாம். இது எல்லாமே ஈவனாக கலரிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். எல்லாமே ஒன்று போல் இலக்கி கொடுத்தாச்சு. நல்லா ஜம்முன்னு வந்திருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை ஆற்றுல உண்டாக்கி பாருங்க. இது என்னென்னா ஆவியில் வெந்து எடுத்தது தான். எண்ணெய் கூட நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் கார்த்தால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பண்ணிக்கலாம், ராத்திரி டின்னருக்கும் பண்ணிருக்கலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் வேணுன்ற அவசியம் ஒன்றுமே இல்லை. இது அப்படியே நீங்கள் வந்து சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, பெரியவாளுக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் உப்போ காரமோ புளிப்போ உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி போட்டு நீங்கள் உண்டாக்கிக்கோங்க. மெஷர்மெண்ட்லாம் எதுவுமே கிடையாது இதுக்கு. அம்மம்மாஸ் கிச்சனில் இன்றைக்கி புளி இடியாப்பம், அதாவது புளி சேவை உண்டாக்கியிருக்கேன். கமெண்ட்ஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. அம்மம்மாஸ் கிச்சனில் புளி இடியாப்பம் ரெடியாக இருக்குது.